வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உளுந்தம் கஞ்சி தான் பார்க்க போகிறோம். இந்த உளுந்தம் கஞ்சி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வெயிட் லாஸ்க்கும் நல்லது. அதேமாதிரி கை கால் வலி, இடுப்பு வலி, உடம்பு வலி எல்லாத்துக்கும் நல்லது இந்த உளுந்தங்கஞ்சி. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சி இது. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுப்படி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயை நல்லா காஞ்சதும் ஒரு கப் அளவு நான் உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கப்போட அளவு வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இந்த கப்போட அளவு. இப்போ நல்லா கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து மீடியம் சைஸாக வச்சு வறுத்துக்கலாம். நம்ம உளுந்தெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா மீடியம் சைஸில் வச்சு மெதுவாக வறுக்கணும். கட கட கடன்னு வறுக்கக்கூடாது. கடகடன்னு வறுத்தா அப்படியே செவுந்து போயிடும் உங்களுக்கு. அதனால் பொறுமையாக நிதானமாக வறுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி போட்டுக்க போகிறேன். நான் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அரிசி, நான் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன், சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அரிசியும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அதே மாதிரி மீடியமாக ஸ்டவ் மீடியமாக வச்சு நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து அந்த தோல் இருக்கிற உளுந்து கூட எடுத்துக்கோங்க, அது இன்னும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. தோல் இருக்கிற உளுந்து கூட நீங்கள் வாங்கி வறுத்து இதுமாரி கஞ்சி வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் வந்து மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் கூட கஞ்சி செய்யும்போது போட்டுக்கலாம். நான் இதில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். நான் ஸ்டவ்வை மீடியமாக வச்சு வறுத்துட்டேன் பாருங்கள். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப டார்க்காகவும் செ செவுக்கில், ம வெள்ளையாகவும் இல்லை, நல்லா கொஞ்சம் மீடியம் அளவுக்கு செவந்துருக்கு பாருங்கள். பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். உளுந்தம்பருப்பு நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சியில் போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுடரை அரைச்சிக்கலாம். நல்லாவே பவுடராகவே அரைச்சிக்குங்க. இந்த கொ நொய் நொய்யெல்லாம் எடுக்காதீங்க. நல்லாவே பவுடராக அரைச்சிக்குங்க. பாருங்கள், நல்லா பவுடராக அரைச்சிட்டோம் பாருங்கள். நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பவுடராக அரைச்சிக்குங்க நல்லா. இப்போ இது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டு நீங்கள் கஞ்சி வச்சுக்கலாம். நான் ஒரு ஒரு அஞ்சு ஸ்பூன் போட போகிறேன். இந்த ஸ்பூனால் ஒரு அஞ்சு ஸ்பூன் போட போகிறேன் நான். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் வேக வேக திக்காகும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம் அந்த உளுந்த மாவு.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. இதுமாரி ஒரு விஸ்கு வச்சு கரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து கட்டிகள் இல்லாமல் கரையும். நல்லா நல்லா கரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கரைச்சிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். அந்த பாத்திரத்தில் வந்து நாலு டம்ளர், மீடியம் சைஸ் டம்ளர், நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறேன் நான். இப்போ நம்ம அஞ்சு ஸ்பூன் எடுத்துருக்கோம் பாருங்களேன் உளுந்து மாவு. இந்த டம்ளரில் நாலு டம்ளர் அளவு நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இது மீடியம் சைஸ் டம்ளர் தான். அதில் நாலு நாலு அளவு. ஏன்னா இது வேக வேக திக்காகும் உங்களுக்கு. அதனால் தண்ணி கொஞ்சம் கூடயே வச்சுருக்கேன் நான். பாருங்கள், நாலு டம்ளர் இருக்குது. இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன் உளுந்த மாவு, அதை எடுத்து போட்டுக்கலாம். போட்டு டக்குன்னு நல்லா கலந்துருங்க. நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும் உங்களுக்கு, திரி திரியாக ஆகிடும் உங்களுக்கு. நல்லா இதுமாரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கினே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கட்டிப்படாமல் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா கொதி வர வரைக்குமே கலந்துன்னு இருங்க. கொதி பாருங்கள், கொதி வந்துருச்சு பாருங்கள். கொதி வர வரைக்கும் கலந்துன்னு இருங்க. கொதி வந்தோடனே நல்லா சிம்மில் வச்சுட்டு நிதானமாக வேக வைங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். பொங்கி வந்துடும். கொஞ்சம் கிட்டே இருங்க, டக்குன்னு பொங்கி வந்துடும் உங்களுக்கு. கொஞ்சம் கிட்டே இருந்து கொஞ்சம் பொறுமையாக கலந்துன்னு இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சுங்க. நல்லா க உளுந்தங்கஞ்சி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்துருச்சான்னு தெரியறதுக்கு என்னென்னா மேலே பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்களேன். இந்த மாதிரி நல்லா சுற்றீரம் பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்கள். பாருங்கள், அது ஓரெல்லாம் பபுள்ஸாக வருதுங்க. அப்போ அப்படி வந்து பபுள்ஸ் பபுள்ஸாக வந்ததுன்னா வெந்துருச்சு உங்களுக்கு. கஞ்சி ம வந்து நல்லா வெந்துருச்சு. உளுந்தங்கஞ்சி வந்து நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு. இப்போ வந்து கஞ்சி நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் இப்போ இப்போ வந்து உப்பு கூட நீங்கள் போட்டு அப்படியே குடிக்கலாம். நான் வந்து நாட்டு சக்கரை போட போகிறேன். நான் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எது வேணால் போட்டுக்குங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ போட்டுக்குங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் போட போகிறேன். ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்க போகிறேன். இந்த நாட்டு சர்க்கரை வந்து அளவு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கலாம் நீங்கள். இதுக்கெல்லாம் அளவு தேவையில்லை. உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கலாம். நீங்கள் அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றவங்களா இருந்தால் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சம் கொதி வரணும். நல்லா கொதி வரணும். ஒரு கொதி வந்தால் தான் அந்த வெல்லத்தோட பச்சை வாசனைலாம் போகும் உங்களுக்கு.
நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நாட்டு சக்கரை போட்டு நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இது ஆற ஆற இன்னும் நல்லா திக்காகுங்க உங்களுக்கு. ஆற ஆற நல்லா திக்காகும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இப்போ வந்து பால் வந்து காய்ச்சின பால் வந்து ஒரு அரை டம்ளர் அளவு தான் நான் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான ஒரு டம்ளர் கூட ஊற்றிக்கலாம் நீங்கள். நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிறேன் ப பால். இன்னும் நீங்கள் பசும்பால் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நான் வந்து பாக்கெட் பால் தான் ஊற்றிருக்கேன். இப்போ பால் ஊற்றுனா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம பால் காய்ச்சி தான் ஊற்றிருக்கோம், அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இதுக்கு வேணுன்னா நீங்கள் தேங்காய் துருவல் கூட துருவி போட்டு கூட குடிக்கலாம், இன்னும் நான் நல்லாயிருக்கும். ஆனால் நான் தேங்காய் துருவல் போடலை. பாருங்கள், கஞ்சி நல்லா ஆறி வந்திருக்கு பாருங்கள். ஆறினோடனே பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நல்லா ஹெல்த்தியான கஞ்சி இது. க நீங்கள் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக இந்த கஞ்சி சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் உங்களுக்கு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், ஒரு பவுல் எடுத்து ஊற்றுறேன் பாருங்கள். கை கால் வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்கள் அடிக்கடிக்கு இதை மாரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதோட அளவுல நான் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.